இலங்கையின் தையிட்டி விகாரை விவகாரம் ஒரு பாரதூரமான பிரச்சனையாக இருக்கும். நான் ரெண்டு விஷயங்களை சொல்வேன். ஒன்று, இன்றைய அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு அல்லது அடுத்து தான் பதவிக்கு வருவதற்கு சவேந்திர சில்வா இதனை ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்துகிறார். இது பண்டாரநாயக்காவும் பயன்படுத்தினது, ராஜபக்சாக்களும் பயன்படுத்தினது, கோத்தபாயாவும் பயன்படுத்தினது, ஜேவிபியும் பயன்படுத்தினது. அதை அவர் செய்கிறார். இதில் அவர் மகாசங்கத்தின் ஆதரவை பெறுவார், சிங்கள மக்கள் ஆதரவை பெறுவார். இதன் மூலம் அவர் ஒரு ஹீரோவாக வருவார். இங்கு கரவ கோயம அரசியலில் சவேந்திர சில்வா கரவ சமூகத்தை சேர்ந்தவர். அரசியலில் அவர் மேலே வருவதற்கு இது அவருக்கு நன்றாக துணை புரியும். எனவே அவர் கைவிட மாட்டார். ஜேவிபி தன்னை பாதுகாப்பதற்கு, ஜேவிபி கரவ சமூகத்தின் அவங்க கட்சிதான் பாதுகாப்பதற்கு அது இதை விட மேல முன்னெடுக்கும் என்ற அவர் பவர்ல இருக்கு. எனவே இந்த பிரச்சனை தீவிரமாக போகும். இதனை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார்கள். அப்படி என்ன தமிழ் கதி என்ன? இதில் அண்டை நாடான இந்தியா இதில் தலையிட வேண்டும். தமிழ் மக்களுடைய ஜனநாயகத்துக்காக அவர்கள் அவர்கள் குரல் எழுப்ப வேண்டும். இந்த விடயத்தை இது முக்கியமானது. நான் இந்த விகாரம் உடைக்கப்படும் என்று நான் கற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு எனது வரலாற்று அறிவு என்னை வழிநடத்தவில்லை. உடைக்க மாட்டார்கள். உடைப்பதுதான் தர்மம். சரி, செய்ய மாட்டார். அதுக்காண்டி உலகத்தில் பல பகுதிகளும் உடைக்கப்பட்டிருக்கு, நினைவு சின்னங்கள் வரலாற்று உடைக்கப்பட்டிருக்கு. அதுக்காண்டி இங்க உடைக்கப்படும் என்று நான் சொல்ல வரேன். ஆனால் ஒரு ஆபத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். இராணுவ குடியேற்றங்களை தடுக்க வேண்டும் என இந்தியா செய்ய வேண்டும். சிங்கள குடியேற்றங்களை தடுக்க வேண்டும் என இந்தியா செய்ய வேண்டும். ஏன் இந்தியா செய்ய வேண்டும் என்று சொல்றோம் என்றால், இந்தியாங்கிறவர் இதற்கு சம்பந்தப்பட்டது, இராணுவத்தை ஏற்படுவது, அரசியல் தீர்வு முன்வைத்தது, போராடினது, தமிழ் மக்களோடு இந்த பிரச்சனையை உடனே பின்னி பிணைந்த ஒரு நாடு. அந்த வகையில் அவர்களுக்கு இதில் முதல் பங்குண்டு. சர்வதேசத்தை பொறுத்தவரையிலே அவர்கள் எப்பொழுதுமே அந்த எங்களை பொறுத்தவரையில் தமிழகத்துக்கு பல சொல்ல வேண்டிய பொறுப்பும் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கும். அதேபோல மத்திய அரசாங்கத்துக்கு ஒன்று தெரியும், தமிழர் ஈழத்தமிழர்கள் இல்லை என்றால் தங்களுடைய எதிர்காலம் இலங்கையில் முழுக்க முழுக்க பறிவுவிடும். எனவே எதிர்காலத்தில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் திட்டவட்டமாக மாற்றம் ஏற்படும்.